இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஸ் சர்வீஸ் சொந்தங்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இரவு பகல் பாராமல் கோடிக்கணக்கான பணத்தை நம்ம இழந்து இந்த பணத்தை எப்படி சம்பாரித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவங்கவுங்களுக்கும் ஒரு பின்ப பின்புலம் ஒன்று இருக்கும். இந்த பணத்தை நம்ம வந்து சம்பாரிச்சது எல்லாரோட கஷ்டம். பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு ஒரு சீட்டு போட்டிருப்போம், இடத்த அட அடமானம் போட்டிருப்போம், வீடு அடமானம் போட்டிருப்போம், நண்பர்கிட்ட வாங்கியிருப்போம், சிறு சேமிப்பாக வச்சுருப்போம், நகை வச்சு கொடுத்துருப்போம். இருபது ஆண்டு இருபது ஆண்டால இருபது ஆண்டு கால உழைப்பு இருந்திருக்கும், முப்பது வருஷத்தோட உழைப்பு இருந்திருக்கும். அது சிறு சேமிப்பு பணத்தை எத்துமே பேங்க்கில் போட்டு வச்சுருப்போம், கல்யாணத்துக்காக வச்சுருப்போம், படிக்கிறதுக்காக வச்சுருப்போம், பசங்க பிள்ளைகள் காலேஜ் படிக்கிறதுக்காக வச்சுருந்துருப்போம். இப்படி ஒரு இப்படி சே சேஃப்டி பண்ணி ஒரு அந்த அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு என்ன பண்ணியிருப்போன்னு பாருங்கள். இன்னொரு பக்கம் பதினஞ்சு வயசில் கஷ்டப்பட ஆரம்பிச்சுங்க. பதினஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக அந்த பணத்தை சே சேமிக்க சேமிக்கும் போது இருபத்தஞ்சி ஆண்டு காலமாக சேமிக்கும் போது எங்கள் அப்பாவை நான் பார்த்தது, எங்கள் அப்பாவை பார்க்கல, நைட்டு பகலும் பார்க்கறது கிடையாது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு எந்த நைட்டு பகலும் பாராமல் இரவு நேரத்தில் வந்து படுக்கிறது. ஃபோட்டோ துறைக்கு போனால் பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணி நைட்டுக்கு போயிட்டு வெடிகாலம் மூணு மணிக்கு நாலு மணிக்கெலாம் போய் தொழிலுக்கு போய் இருபத்தஞ்சு ஆண்டு காலம் ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய்க்கு என்னோடய சொந்த பணமாக வட்டிக்கு வர தொழிலேருந்து, ஃபைனான்ஸ் பண்ணுற தொழிலேருந்து, ஃபோட்டோ வீடியோ நைட்டும் பகலும் பாராமல் கோந்து தொழிலேருந்து, பாத்ரூம் பிவிசி டோர் போடுறதுலேருந்து, வீடியோ எடிட்டிங் பண்ணுறது, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கடையில் எடுக்கிறதும், எவ்வளோ தொழில் செஞ்சு இரவு பகல் பா இருபத்தஞ்சி ஆண்டு உழைப்பு எல்லா ஃபை ஃபைனான்ஸ் விடுறதுலேருந்து மொத்த உழைப்பும் இருபத்தஞ்சி காடு ஒரு கோடியே எண்பத்து லட்சம் எண்பது லட்சம் ரூபாய் லிக்விடு பணமாக இருந்து வச்சிருந்தோம். இதில் என்ன கொடுமை அப்படின்னு இவங்ககிட்ட பணத்தை விட்டு நம்ம சம்பாரித்து பணத்தை இவங்ககிட்ட கொடுக்குறதுக்கு முன்னே அந்த பணத்தை எப்படி சம்பாரிச்சோன்னா சொந்த பந்தங்களோட ஃபங்க்ஷனுக்கு போகிறது கிடையாது ஒன்று. ஏன்னா நாம் ஃபோட்டோகிராஃபி தொழில், அதே நேரத்தில் அவங்க தொழில் வச்சுட்டு சொந்த பந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்க முடியாது. எங்கள் அப்பா உடம்பு சரியா இல்லாத வீட்டில் படுத்துக்கிட்டு இருப்பார். கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போடான்னு சொல்லுவாங்க. இட்டு போக இட்டு போக முடியாது. இட்டு போக முடியும். அந்த எண்ணம் அந்த வயசில் பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த எண்ணம் வரல. இது நாற்பத்தஞ்சு வயசுலேயே ஒருத்தன் பணத்தை ஏமாத்தின பிறகு தான் அந்த எண்ணமே இப்படி நம்ம வாழ்க்கையோட அதுக்கு முன்னாடியே வந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் அப்பாவை இழந்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போய் சேர்றான்னு ஆஸ்துமா பேஷண்ட் எங்கள் அப்பா. பணமோ பணமோன்னு ஓடி போய் தாயை இழந்தோம். பணத்தை விட்டு இவங்ககிட்ட ஏமாந்த பிறகு எங்கள் அம்மாவை இழந்தேன். எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் வச்சுங்கிற விஷயம் இந்த த பண்டார பையன் தனசேகர், காஞ்சிபுரத்தை சேர்ந்த மதன கோபால் மகன் பண்டார பையன் தனசேகர்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னதே கிடையாது. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுனா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுனா, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடு, பத்து லட்ச ரூபாய் எங்கள் அம்மா கணையம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவடி அம்மாவங்கிட்ட நம்ம பணத்தை கேட்டதே கிடையாது. இப்படி நம்ம பணத்தை சம்பாதிக்கும் போது எங்கள் அப்பாவை இழந்தேன். பணத்தை சம்பாரித்து இழந்துட்ட பிறகோ எங்கள் அம்மாவை இழந்தேன். நான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துயர் சம்பவம். எங்கள் அப்பாவை இழந்த பிறகு நான் என் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமாக நெஞ்சமாக கிடையாது. ஒரு ஆண் வீட்டில் ஒரு ஆணை குடிகாரனாக இருந்தால் கூட ஒரு தந்தையர் ஒருத்தர் வீட்டில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அதை தெரிஞ்சதுக்கப்புறம் எத்தனையோ பொட்டை தொடநடிக்கு பொட்டை பசங்களாம் என்னை என்னை வந்து தேடி எவ்வளோ வம்புக்கு வந்த பிரச்சனைகள்லாம் நான் சமாளித்து எத்தனையோ கோடிக்கணக்கில் பணத்தை நம்ம சம்பாரித்து இந்த இந்த தொடநடிக்கு இப்போ காஞ்சிபுரத்தை சேர்ந்த த மதன மத மதனகோபால் மகன் தனசேகர் தேவடியாப்பாங்கிட்ட எதுவுமே பணத்தை கொடுக்கறதுக்காக எங்கள் அப்பாவை நல்லபடியாக நம்ம பார்த்துக்க பார்த்துக்க முடியாமல் போய் போய் போயிடுச்சு. எங்கள் அம்மாவும் செத்த பிறகு பணம் இல்லாமல் போயிடுச்சு அவங்கள காப்பாற்றுறதுக்கும். இப்படி நம்ம நிம்மதி பொழப்பு நிம்மதி இல்லாமல் அந்த பணத்தை சம்பாரித்து ஒரு பகுதி இல்லாமல் நம்ம சொந்த பந்தங்களுக்கு எந்த பதம் எதுக்கும் போக முடியாமல் போய் தாய் தந்தையரை இழந்து இந்த பணத்தை சம்பாரித்து இப்படி ஒரு கேடு கட்டு ஜென்மத்துக்கிட்ட பணத்தை நம்ம எப்பவுமே கொடுத்துருப்போம். எத்த எத்தனையோ பேர் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் விஷயம் உங்களுக்கு நல்லா நல்லா தெரியும், உங்களுக்கே தெரியும் இந்த பணத்தை நம்ம எப்படி சம்பாரிச்சிருப்போம் அப்படின்ட்டு. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பீங்க, எவ்வளோ அந்த சம்பாரிச்சு சேமி சேமித்து வச்சுருப்பீங்க. அந்த பணத்தை நம்ம எத்துமே ஒரு மூட நம்பிக்கை, ஒரு முட்டாள்தனமான ஒரு முட்டாள்கிட்ட எத்துமே பணத்தை ஒப்படைக்க சொல்ல அவன் காஞ்சிபுரத்தில் அவனுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், அவனுக்கு என்ன பேக்ரவுண்டு, அவன் இதுக்கு தகுதியாக தகுதி உடையவனா, அவனுக்கு என்ன ஒரு இந்த ச பணத்தை கொடுக்க முடியுமா அப்படின்றத கூட நான் பணத்தை வாங்கும்போது கூட நான் அதுக்கு தகுதி உடையவனா ஒரு கோடி ரூபாய் ஒன்றரை கோடி ரூபாய் சொத்து வச்சுருந்தோம். அந்த ஒன்றரை கோடிக்கு லிமிட் தான் அந்த பணத்தை வாங்கணும். ஆனால் நாங்கள் சீட்டில் போய் மாட்டுறதுனால இந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த எல்லாருக்கும் பேக்கப் எடுத்து வைக்கிற நேரத்தில் நம்ம பணத்தை மொத்தத்துமே இவன் இவனை நம்புனதுனால நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போச்சு. நடுத்தரில் நின்று நம்ம இன்றைக்கி ஒரு வேளை கஞ்சி கூட நம்ம இந்த நேரத்தில் ஒரு முப்பது இருபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் உழைச்சி இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இன்றைக்கி நடுமுதும்பு நடுமுது எலும்பு கரெக்டாக வலி, நடுமுது எலும்பு கரெக்டாக இந்த நேரத்தில் வலிக்கும். எல்லாருக்கும் கடுமையான உழைச்சவங்க எல்லாருக்குமே கார் ஓட்டியிருப்பீங்க, வண்டி ஓட்டியிருப்பீங்க, வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு டிராவலே எல்லாரும் சம்பாதிச்சிருப்பீங்க. நடுமுது எலும்பு கரெக்டாக நாற்பத்தஞ்சு ஆண்டில் உங்களுக்கு அந்த டைமில் வலி, இந்த வண்டி ஓட்டியோ கார் ஓட்டியோ உங்களுக்கு நடுமுது எலும்பு வலிக்கு வந்துடும். இனிமேல் மறுபடியும் முதல்லேருந்து நீங்கள் வாழ்க்கையை துவங்கணும் அப்படின்னா அந்த கொடுமையான வாழ்க்கை எப்படியாப்பட்டதுன்றதை வாழ்ந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்தனோட உழைப்பில் நிழல், அந்த உழைப்பில் ந அந்த நிழலில் நின்றுக்கிட்டு இருக்கிறவனுக்கு போய் என்ன தெரியும்? பணத்தை சேமித்து வச்சுட்டு எதுவுமே கோடி கோடியாக சம்பாரிச்சு நம்ம பணத்தை வாங்கி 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 அவன் வீடாக கட்டுறான். நம்ம பணத்தை வாங்கி வாங்கி வீடாக வாங்கினான். நம்ம பணத்தை வாங்கி வாங்கி மேலும் மேலும் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தான். இந்த கோடி கோடியான பணத்தை வாங்கிட்டு போய் அவன் அவன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லி சின்ன டவுட் வந்தது. அந்த பணத்தை அவன் திருப்பி குத்துற, நீ வாங்கின்னு போடான்னு சொல்லியிருப்பான். அவன் எத்தனையோ முறை சொல்லும்போது நீ பணத்தை குத்துடுறா அப்படின்னு சொல்லி கூட ரெண்டு முறை கேட்டிருப்பான். அதுக்கப்புறமா தான் அவன் மூஞ்சி சுயநிலையே மாறிச்சு. பண்டார பையன் நம்ம வாழ்க்கையில் இப்படியாப்பட்ட கொண்டு அவன் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருன்னு சொல்லும்போது சரி சரி நான் ரெடி பண்ணிடுறேன், அடுத்த மாதம் பார்த்துல இந்த மாதம் மாற்றலான்னும் போது அப்படியே ஏமாற்ற ஆரம்பித்தான். அப்போ தான் தெரிஞ்சுது இவன் பணத்தை திருப்பி கொடுக்க உண்டான வழி எதுவுமே செய்ய மாட்டான். அப்புறமா தான் நமக்கு இந்த விஷயம் கிடைச்சா. அப்போ ஆறாம் ஆறாம் மாதம் தான் அது புரிய வந்தது. அப்படி பணம் நிம்மதி இல்லாமல் தாய் தந்தரை இழந்து சொந்த பந்தங்களை நிறைய பேர் இப்போ பாருங்கள், பணத்தை இழந்த பிறகு நமக்கு சொந்த பந்தங்களை ஒன்று அது ஒரு பக்கம். என்னோட அந்த என்னோட வாழ்க்கையோட வரலாறு சொல்ல போனால் ஒரு கொஞ்சம் நெஞ்சு கதையாகாது.
இப்படி நம்ம உழைச்சி நம்ம தாய் தந்தையரையே காப்பாற்ற முடியாத மிகப்பெரிய சூழலில் மாட்டிக்கிட்டு இருப்போம். அவங்கவுங்களோட வாழ்க்கையே பெரிய ஒரு துன்பமான ஒரு ச சம்பவத்தில் வாழ்ந்துருப்பீங்க. எல்லா பணத்தையும் சேர்த்து இந்தமாரி ஒரு கயவன் ஒரு குற்ற ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் பணத்தை சேமித்து எத்துமே வெளிநாட்டுக்கு ஓடிட்டு இருப்பானுங்க. எத்தனையோ பேர் அந்த ஏஜென்ட்டுங்க வெளி வெளிநாட்டுக்கு ஓடி இருப்பானுங்க. அவனுங்கெல்லாம் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணுன்ற ஒரு கொஞ்சம் கூட அந்த நம்ம அந்த பணத்தை எப்படி சம்பாரித்து அந்த அந்த பணத்தை சம்பாரிச்சது இப்போ இருபத்தஞ்சி ஆண்டு காலத்தோட உழைப்பு, உங்களோட உழைப்பு எத்தனையோ உழைப்பு இருக்கும். நாம் இப்படி சம்பாரிச்சிருப்போம், நீங்கள் எப்படி எப்படி அந்த அரசு தொழில் வேலைக்கு கூட போயிருப்பாங்க. எப்படி எப்படியோ உழைச்ச பணங்க அந்த உழைக்கிற வர்க்கத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டுமா இது இது சாத்தியம். மற்றவங்களுக்கு யாரும் இந்த இந்த வழி யாருக்கும் புரியாது. அப்படி தாய் தந்தையரை இழந்து கோடிக்கணக்கான பணத்தை எடுத்துமே இந்த பண்டார பையன்கிட்ட பணத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையில் இப்போ நடுத்தரில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இந்த எந்த அரசாங்கமும் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காது. நீ அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படின்றது இறைவனுக்கு இறைவன் மேலே தான் நம்ம போட்டாகணும். போகட்டும், எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி.